TNPSC குரூப் நான்கு எழுத்து தேர்வு இன்று தமிழ்நாடு முழுவதும் நடைபெறுகிறது. இந்த நிலையில் சென்னை எழும்பூர் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மையத்தில் TNPSC தலைவர் பிரபாகர் ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசியவர், தமிழ்நாடு முழுவதும் குரூப் நான்கு தேர்வு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தேர்வுக்கான அறிவிப்பு ஏப்ரல் மாதம் இருபத்தைந்தாம் தேதி வெளியிடப்பட்டது. தமிழகம் முழுவதும் நாலாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்திரண்டு மையங்களில் இந்த தேர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சென்னையில் மட்டும் முன்னூற்று பதினொன்று மையங்களில் தேர்வு நடைபெறுகிறது. தமிழகம் முழுவதும் பதின்மூன்று லட்சத்து எண்பத்தொன்பதாயிரத்து எழுநூற்று முப்பத்தெட்டு பேர் தேர்வு எழுதுகிறார்கள். சென்னையில் மட்டும் தொன்னூற்று நான்கு ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தெட்டு பேர் தேர்வு எழுதுகிறார்கள். காலை ஒன்பது மணி முப்பது நிமிடங்கள் மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்கள் மணி வரை இந்த தேர்வு நடைபெறும். நூறு கேள்விகள் தமிழ் கேள்வி என மொத்தம் இருநூறு கேள்விகள் இருக்கும். மற்ற தேர்வுகளுக்கு பல கட்டங்களில் தேர்ச்சி பெற்றால் தான் வேலை கிடைக்கும். ஆனால் இந்த தேர்வு சிங்கிள் ஸ்டேஜில் நடக்கும். அதனால் இந்த தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்றால் வேலை கிடைக்கும். மூவாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து காலி பணியிடங்களுக்கு இந்த தேர்வு நடைபெறுகிறது. இதில் கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர், வன கண்காணிப்பாளர் என இருபத்தைந்து போஸ்ட்களுக்கு இந்த தேர்வு நடைபெறுகிறது. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் எல்லாம் இந்த தேர்வு எழுதலாம் என்பதால் நிறைய பேர் இந்த தேர்வை எழுதுகிறார்கள். இருநூற்று பதினைந்து கிராம நிர்வாக அலுவலர் ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தெட்டு இளநிலை உதவியாளர் ஆயிரத்து நூறு தட்டச்சர், ஸ்டேனோ டைபிஸ்ட் முன்னூற்று அறுபத்தெட்டு, ஜூனியர் ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் இருநூற்று முப்பத்தொன்பது, ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்று நாற்பத்தைந்து, ஃபாரஸ்ட் கார்டு நூற்று பன்னிரண்டு என தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். இதில் தேர்ச்சி பெற்ற பிறகு மெரிட் அண்ட் ரிசர்வேஷன் அடிப்படையில் அழைக்கப்படுவார்கள். கடந்தாண்டு தேர்வு முடிவு வெளியாக நான்கு முதல் நான்கரை மாதம் ஆனது. ஆனால் இந்த ஆண்டு சில விஷயங்கள் எளிமையாக்கப்பட்டதால் மூன்று மாதத்திற்குள் முடிவு வெளியாகும். குரூப் இரண்டு தேர்வு இரண்டரை லட்சம் பேர் எழுதியதால் அதனை இரண்டு மாதத்தில் வெளியிடுவதாக சொன்னோம். ஆனால் குரூப் நான்கு தேர்வை ஏறத்தாழ பதினான்கு லட்சம் பேர் எழுதுகிறார்கள். அதனால் முடிவுகள் வெளியாக சிறிது காலம் ஆகும். அதிகபட்சமாக மூன்று மாதங்களில் முடிவுகள் வெளியாகும். அதற்கு முன்பும் கூட வெளியாக வாய்ப்புள்ளது. TNPSC தேர்வுகள் மூலம் கடந்தாண்டு பத்து ஆயிரத்து எழுநூற்று இருபத்தொன்று பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இந்த ஆண்டு ஜூன் மாதம் வரை பதினோர் ஆயிரத்து இருபத்தேழு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இன்னும் நாலாயிரத்து முன்னூறு பேர் தேர்வு செய்யும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு மொத்தமாக சுமார் பத்து ஆயிரம் பேர் தேர்வு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. குரூப் இரண்டு இரண்டு ஏ தேர்வுக்கான அறிவிப்பு வரும் வாரம் பதினைந்தாம் தேதி அறிவிப்பு வெளியாகும். இந்த ஆண்டு அட்டவணையை படி தேர்வுகளை நடத்தி விட்டோம். குரூப் இரண்டு ஏ தேர்வு அறிவிப்பு வெளியிட்டவுடன் நடைபெறும். ஓஎம்ஆர் பேப்பரை திருத்துவதற்கு ஆறு எவல்யூஷன் லேப் வைத்துள்ளோம். இந்த பேப்பரை கம்ப்யூட்டர் தான் திருத்தப் போகிறது. மாறுபட்ட பதில்கள் இருந்தால் தேர்வர்கள் அதனை கோரலாம். பேப்பர் ஒரு மாதத்திற்குள் திருத்தப்படும். ஆனால் முடிவு வெளியாக இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் ஆகலாம். பேப்பர் ஒரு மாதத்தில் திருத்தப்பட்டாலும் ரிசர்வேஷன் முறைப்படி ரேங்கிங் போட்டு கவுன்சிலிங் அழைக்க வேண்டும். எனவே முடிவுகள் வெளியாக இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் ஆகலாம். ஓஎம்ஆர் சிம்பிளிஃபைட் செய்ததால் திருத்துவதற்கு எளிமையாக இருக்கும். கடந்த ஆண்டுகளில் இரண்டு ஆண்டுக்கு ஒருமுறைதான் இந்த தேர்வு நடத்தப்பட்டு வந்தது. தற்பொழுது ஆண்டுக்கு ஒருமுறை நடத்தப்படுகிறது. அதனால் தான் இந்த எண்ணிக்கையில் காலி பணியிடங்கள் இருக்கிறது. இன்னும் மூன்று மாதங்கள் வரை எந்த துறையில் காலி பணியிடங்கள் வந்தாலும் அதையும் சேர்த்துக் கொண்டு இந்த தேர்வில் தேர்ச்சி பெறுபவர்களை கொண்டு நிரப்புவோம். தற்காலிக பணியிடங்களை அந்தந்த துறை சார்பில் அவர்கள் நிரப்பிக் கொள்வார்கள். ஆனால் TNPSC நிரந்தர பணியாளர்களை தேர்வு செய்வார்கள். ஏஃபோர் சீட்டு கொண்டு சரி செய்யப்பட்டு வினாத்தாள் எடுத்துச் செல்லப்பட்ட விவகாரம் தொடர்பான கேள்விக்கு, மத்திய இடத்திலிருந்து மாவட்ட தலைநகரங்களுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. வினாத்தாள்கள் சீல் வைக்கப்பட்ட வாகனங்களில் வைக்கப்பட்டு, கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு கொண்டு சென்று மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கப்படுகிறது. வினாத்தாள் இருக்கும் ஒவ்வொரு பண்டிலும் சீல் வைக்கப்பட்டிருக்கும். தேர்வு அறைக்கு சென்ற பிறகுதான் அந்த சீல் திறக்கப்படும். வட்டாட்சியர்கள், மாவட்ட வருவாய் அலுவலர்கள் முன்னிலையில் இதை உறுதிப்படுத்துவார்கள்.
தேர்வுகள் தாலுகா அளவில் நடக்கிறது. மூடப்பட்ட வாகனத்தில் போலீசார், TNPSC அலுவலர், வருவாய் அலுவலர்கள் பொறுப்பில் பாதுகாப்பாக எடுத்துச் செல்வார்கள். மதுரையில் பேப்பர் ஒட்டியதால் சர்ச்சையாகிவிட்டது. ஆனால் முறைப்படி எல்லா இடங்களிலும் பாதுகாப்பாக வினாத்தாள்கள் சென்றுள்ளது. தேர்வுகளுக்கு தயார் செய்யப்படும் வினாக்களை யாராலும் பார்க்க முடியாது. அதை தயாரிக்கும் குழு மட்டும்தான் பார்க்க முடியும். சர்ச்சைக்குள்ளாகும் கேள்விகள், அரசியல் கேள்விகள் போன்ற கேள்விகளை கேட்கக்கூடாது என வினாக்கள் தயாரிக்கும் குழுக்களுக்கு ஆலோசனை கொடுத்திருக்கிறோம். அதையும் மீறி ஒரு சிலர் அந்த கேள்விகளை கேட்கும் பொழுது தர்ம சங்கடம் ஆகிவிடுகிறது. சர்ச்சைக்கு உள்ளாகும் கேள்விகளை கேட்கக்கூடாது என வினாக்கள் தயாரிக்கும் குழுவுக்கு நாங்கள் அறிவுறுத்தி இருக்கிறோம். அப்படி யாராவது சர்ச்சைக்கு உள்ளாகும் கேள்விகளை எடுத்தார்கள் என்றால் அவர்களை கேள்விகள் தயாரிக்கும் குழுவில் இருந்து நீக்கி விடுவோம் என தெரிவித்துள்ளார்.